ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? எங்க ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கம்மா பெரிய கம்மா நிறைஞ்சு எங்க ஊர் ஓடையில தண்ணி நிறைய வருது. இங்க பாருங்க, அது கூட சேர்ந்து மீனும் வருது. இங்க பாருங்க, மீனை பாருங்க, பெரிய பெரிய மீன் தூக்க முடியல, வழுக்குது. இந்த மீனெல்லாம் கம்மாயில இருந்து வந்த மீன் தான். அங்க பாருங்க, அங்க பாருங்க, இங்க பாருங்க. இதெல்லாம் நாங்க இது இதெல்லாம் இதெல்லாம் வந்து எங்க வீட்டுல எல்லாரும் நிறைய சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க. என் தங்கச்சி எல்லாருமே வந்திருக்காங்க. திவ்யாவும் வந்திருக்கா. திவ்யா முத முதல்ல வந்திருக்கா. இன்னைக்கு தான் நாங்கள் பெரிய பெரிய மீனாக செய்ய போகிறோம். அந்த குழம்ப திவ்யா வைக்க போறாளா இப்போ நான் வைக்க போறேனான்னு தெரியலை. அந்த மீனை குடியா, அந்த பெரிய மீன், இன்னொரு மீன் கொடு. அது வந்து டிஃப்ரெண்டாக தெரியும்ல, கொடு. கொண்டா அந்த மீனை, மீனை கொண்டா.
ஏ போதும், கட் பண்ணு.
இந்த மீன் நல்லா கிளீன் இங்க பாருங்க, இந்த மீன் நல்லா கிளீன் பண்ண போறோம். இங்க பாருங்க, நல்லா சுரண்டிட்டேன் பாருங்க, புள்ள மாதிரி இருக்கு. இதை பூரா சுரண்டி கிளீன் பண்ணி இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் பொரியல்.
இந்த இதை இவங்க சாப்பிடுவாங்க, இந்த இதை இப்படித்தான் திம்பாங்க,
இங்க பாருங்க, இந்த கொழுப்பை பாருங்க, இத இந்த கொழுப்பை பாருங்க, இந்த கொழுப்பை. இது வந்து இது இது ஈ கர்ம. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஐயோ வாழை ஆட்டுது பாருங்க, செத்து போய். இங்க பாருங்க,
இதை சாப்பிடுவாங்க.
இங்க பாத்தீங்களா, இந்த மீன் எல்லாம் கிளீன் பண்ணி
இங்க பாத்தீங்களா, இந்த ரத்தத்தெல்லாம் இவங்க சாப்பிடுவாங்க.
இல்லை எதுவுமே நாங்க சாப்பிட மாட்டோம். இங்க பாருங்க, மீனை மீனை கிளீன் பண்ணியாச்சு. இது ஒரு வகையான மீன். இது வந்து ஜிலேபி, இதை தனியாக கிளீன் பண்ணியாச்சு. இது வந்து கட்லா. இங்கே பாருங்க, இது வந்து கட்லா மீன். இது வந்து ஜிலேபியை வந்து பொரிச்சு சாப்பிட்லான்ட்டு வச்சுருக்கோம் இப்போ சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் இது குழம்புக்கு நைட்டுக்கு. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, எல்லா மீனையும் நீட்டாக கிளீன் பண்ணி மஞ்சள் தடவி எப்படி வச்சுருக்கோன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஊரில் கம்மா உடஞ்சி உங்கள் ஊரில் தண்ணி வந்துச்சுன்னா இதே மாதிரி மீன் சாப்பிட்டு எல்லோரும் நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம், நல்லா சாப்பிடுவோம். மாலை போட்டிருக்கவங்கெல்லாம் மன்னிச்சிடுங்க, வெயிட் பண்ணுங்கள். நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நல்லா சாப்பிடுங்க, ஓகேங்களா? அதுக்குள்ளே நாங்களும் சாப்பிட்டுக்கிறோம். ஓகே, பாய். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு இன்னைக்கு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.